சுரேசனே. ஆமாங்க. மச்சான் அப்படியா? மச்சான் ஓ இங்க பாரு.
அடே பின்னாடி சீட் வாங்கிட்டா, பின்னாடி சீட் வாங்கிட்டாரே. பண்ணு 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 போடு பண்ணு போடு போடு மாடு. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் மாமன்னர் வண்டி வீரர்களுடைய 254வது நினைவு நாள் மற்றும் வீரமங்கை திருவிழாவுடைய 245வது நினைவு நாளை முன்னிட்டு விளாத்திகுளம் வட்டார அருமைய சமுதாயத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய 03வது சுற்றில் அங்க பாருங்க, ரோடு முழுக்க கோப்பும் கம்பும் கையில தார் காம்போ தெரியுது. கண்கொள்ளா காட்சி, கண்கொள்ளா காட்சி. முதல்ல வந்து கொண்டிருப்பது சூறு போட்டது. பச்சைக்குத்தையினரா? பச்சைக்குத்தையினர் உண்டா? ரெண்டாவது கணேசமூர்த்தி ஒண்ணு தானே? சரி சரி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது மூணாவது மாடு. மூணாவது மாடு தேடி மாடு. அதானே குறுக்காத்துக்கு அதுக்கு பிறகு மகாலட்சுமி மாதுராபுரம் இதா அதானே? நாலா சீட்டா? நாலா சீட்டு இதானே குறுக்காத்தி புளியோட வைக்கப்படுகிறது, புளியோட வைக்கப்படுகிறது. ரைட்டு. முதலாவது வந்து கொண்டிருப்பது வீர ஐயனார் துணை புலிவேட நாயக்கன்பட்டி, புலிவேடு நாயக்கன்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது குரு கார்த்திகை சுப்ராணி. எதுக்கு பேர் பைக்கு நினைக்கோங்க. குரு கார்த்திகேயன் சுப்லாபுரம், குரு கார்த்திகேயன் சுப்லாபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மஞ்சக்குத்து கோணால் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை, கணேசமூர்த்தி மேல்மாந்தை. நான்காவது வந்து கொண்டிருப்பது செல்வ ஜாயிண்டா அது இருக்குது நந்தகுமார் மீன்துள்ளி, நந்தகுமார் மீன்துள்ளி. நான்காவது வந்து கொண்டிருப்பது செல்வ கீழமுடிமன் முகேஷ் மேட்டூர், முகேஷ் மேட்டூர், முகேஷ் மேட்டூர். கொஞ்சம் ஸ்லோ போட்டோம் அண்ணே, கொஞ்சம் நார்மலா அப்படியே 20 30 போங்க, நார்மலா போங்க. அப்படியே நைஸா உருட்டுங்க, ஆகிட்டு போங்க, அப்படியே உருட்டுங்க. இப்ப எல்லாமே வந்து கொண்டு கீழே 4 கீழே 5 கீழே போகாதீங்க, 2 கீழே 3 கீழே போங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது வீர ஐயனார் துணை புலிவேடு நாய்க்கன்பட்டி, புலிவேடு நாய்க்கன்பட்டி, தேனி தூத்துக்குடி மாவட்டம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது செல்வா, செல்வா, செல்வா கீழமுடிமன், செல்வா கீழமுடிமன், முகேஷ் மேட்டூர், முகேஷ் மேட்டூரா. போட்டு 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 போடுது. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஓட்டல் புதுவரப்பட்டி ஓட்டல் பேர் என்னங்க? அவங்க ஓட்டல் பேர் என்ன? கடுமையான போராட்டம். கீழே ஒடிமலா புலிவாடு நாயக்கன் பட்டியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது செல்வா லெக்கமாதேவி செல்வா. ஓட்டி வருகின்ற ஜாரதி லெக்கமாதேவி செல்வமா ரவி, தேனி மாவட்டம் ரவியா. கடுமையான கொஞ்சம் ஸ்லோ பண்ண, கொஞ்சம் ஸ்லோ பண்ண, கொஞ்சம் அடே செகண்ட் கியர்ல போகல, கொஞ்சம் செகண்ட் கியர் போ, தேர்ட் கியரும் செகண்ட் கியரும் தேர்ட் கியர்ல போனேன். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய 0.3வது சுற்றை.
லைட்டா ஓடி.
ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டிகள், 20 வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது செல்வா, செல்வா, செல்வா. கலங்கரம் ஒரு சைடு இருக்கா? கலங்கரம் செல்வா கீழே முடியுமா? செல்வா கீழே முடியுமா? கொஞ்சம் போட்டு, கொஞ்சம் போட்டு, கொஞ்சம் போட்டு மைக்கடி கொஞ்சம் போட்டோம். ஆமா, செல்வா கீழே முடியுமா? முகேஷ் மேட்டூர், முகேஷ் மேட்டூர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வடக்காய்ச்சல்லி அம்மன் துணை வடக்கு காலாங்கரை, வடக்காய்ச்சல்லி அம்மன் அது சேர்ந்த வடக்காய்ச்சல்லி அம்மன் துணை வடக்கு காலாங்கரை குரு கார்த்திகை சுற்றுலாபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பட்டு குரு கொண்டு மீவி பாலமுருகன் பட்டியோ, மீவி பாலமுருகன் பட்டியோரா குருகார்த்தியன் சுப்பலாபுரமா? வடக்காய்ச்சல்லி அம்மன் துணை வடக்கு காலாங்கரை குருகார்த்தியன் சுப்பலாபுரமா? செல்வா கீழே முகேஷ் மேட்டூரா.
20 ஜோடி மொத்தமா வருதியா?
கடுமையான போராட்டம். கீழப்பாட்டா முத்துவா, தேனி மாவட்ட ரவியா, பொட்டல் என்ற முத்து ரோமா, பொட்டல் சுரேசா, ஆப்பனூர் ராஜலிங்கமா, அருணாபுரம் செல்வமா, கயத்தா ராஜாவா, பருகாத்தலை முத்துவா, முத்துவனே முருகன் சொல்றா.
மருகாத்தலை முருகேசா. கடுமையான போராட்டம், கடுமையான வீடியோ வாங்க, வீடியோ வாங்க. எத்தனை பண்றது மாமா முதலாவது வந்து கொண்டிருப்பது வடக்கு செல்லியம்மன் துணை வடக்கு காலாங்கரை குரு கார்த்தி சுப்லாபுரம் இணைந்து முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது விவி பட்டியூர் விவிஆர் பாலமுருகன் பட்டியூர், விவி பாலமுருகன் பட்டியார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது குரு கார்த்தியின் சுப்லாபுரமா ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ் ஹோட்டல் கயத்தாரா செல்வா கீழமுடிமன் முகேஷ் மேட்டூரா.
ஓடிக்கோ ஓடிக்கோ ஓடிக்கோ.
செல்வி மகாபில்டர்ஸ் வெட்டிய பந்தியா? யாரு?
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
இங்க வா, சைக்கிள் அங்கிருந்தே சொன்னாங்க. கணக்கமாகனே கல்லூரி மாடா அப்படியே சொல்றது கட்சி இல்லையா? நோட்ட பாருங்க, நீங்க பாருங்க பாருங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் ஆச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தாறு. சரி, எஸ்பி ஹோட்டல் கயத்தார் கட்சி கயத்தாறு ஜாயின் இருக்கானே, கயத்தாறு ஜாயின் இருக்கா? ராஜபதியா கயத்தார் எதுக்குண்ணே கயத்தாறு இருக்குமா? என்ன கேட்க, நீ கயத்தாறு மாட்டுக்கு ஜாயின் இருக்கான்னு தான் கேட்டேன் உங்ககிட்ட. அது விட்டுருங்க, அதை விட்டுருங்க. ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் SP hotel Kayathar, SP hotel Kayathar. அது ஓட்டுறது அவன் மாமாமலை இல்லையா? ஹோட்டல் திருப்பதி தேவபுரா லட்சுமணன் ராஜபதி இணைந்து முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ஹோட்டல் சுரேஷா மருகால்தலை முருகேசா கீழே முச்ச கொஞ்சம் சிறப்பு பண்ணு, கொஞ்சம் சிறப்பு பண்ணு. யாரு முருகேசு தானே?
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டியா ஓட்டியா.
கடுமையான போராட்டம். கொடிக்கு மோதிரம், வெள்ளி மோதிரம், கொடிக்கு வெள்ளி மோதிரம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். நாகமணி மாறும்.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
ம் சரவணன் தான், சரவணன் தான் முன்னாடி. ஏய் நின்ட்டியா? வா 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 மகேஷ், மாடு தள்ளி தான் வருது. வா. ஏய் என்ன ரெண்டு மூணு மாடு தெரியுது. யார் மாடி? சரவண மாடியா? நேருக்கு நேரம் முட்டி இருக்கும். ஓடிக்கோ. சே பாவம். இப்போதான் வராங்க. நல்லா எடுக்க வர. ஓடிக்கோ போ, முன்னாடி போயிடுவா.
ஓட்டி வருகின்ற சாரதி, ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி பாண்டியன்.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ. நல்ல மாடுகளாம்.
ஓட்டி வருகின்ற சாரதி
ஓட்டிக்கோ.
நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மாசம் பந்தயத்தில் மூன்றாவது முறையில் முதலாவது வந்து கொண்டிருக்கிறது. மேலமாமலை பெருமாள் நாச்சியார்துணை எஸ்பி ஹோட்டல் கயத்தார், எஸ்பி ஹோட்டல் கயத்தார், எஸ்பி கைதா இரட்டை திருப்பதி தேவபுரா லட்சுமணன் ராஜபதி, இரட்டை திருப்பதி தேவபுரா லட்சுமணன் ராஜபதி. போட்டி வருகின்ற சாரதி கயத்தா ராஜா, கயத்தா ராஜா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கச்சில் கிருஷ்ணன் கல்லூரணி, கச்சில் கிருஷ்ணன் கல்லூரணி, கச்சில் கிருஷ்ணன் கல்லூரணி. கருப்பசாமி பாண்டியன் மகிழினி நாகம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகேசன்.
மொத மாட்டை விட்டுரு. அப்படியே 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 ஸ்லோ பண்ணிக்க.
மூன்றாவது வந்து கொண்டு ரெண்டு மயிரிய. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது we Balamurugan பட்டியல் வி. அதே செல்லச்சாமி போட்டு எதிர்பார்த்து கேட்டான் லைசா கலை செல்லச்சாமி போட்டு எதிர்பார்த்து கேட்டாங்க.
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க, மாட்டிக்கிட்டு தான் திருப்புறான்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது we Balamurugan பட்டியல், we Balamurugan பட்டியல், we Balamurugan பட்டியல். போட்டு மைக்கடி, போட்டு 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 இந்த மைக்கடி போட்டு மைக்கடி போட்டா போட்டா. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு சக்கமாகிற செல்ல சாமியா ஆப்பனூர் ராஜலிங்கம்மா, ஆப்பனூர் ராஜாவுக்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது வந்து கொண்டிருப்பது. ஒரு ஆள் செல்லச்சாமி மோட்டர் எதிர்மானு கேட்டாங்க கம்பி போய் அந்த மஞ்சள். மூன்றாவது நான்காவது வந்து கொண்டிருப்பது அசோக்குமார் தொட்டிநத்தம், அசோக்குமார் தொட்டிநத்தம், தங்கப்பிரியா எர்த்துமுவ சரக்குடி தமிழ்ச்செல்வி ராஜா தேவராஜ் ராஜா, தமிழ்ச்செல்வி ராஜா தேவராஜ் ராஜா. கொஞ்சம் ஸ்லோ பண்ணு. நார்மலா போங்க, அப்படியே போனா.
ஓடிக்கோ.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய திருக்கட்டு மாட்டோடி பந்தயத்தின் மூன்றாவது தொகுதி. முதலாவது வந்து கொண்டிருப்பது கடைசி சுற்று, கடைசி 54வது சுற்று இருந்து வந்து கொண்டிருப்பது சோழமாமலை பெருமாள் நாச்சியார் லட்சுமணன் ராஜபதி, இரட்டை திருப்பதி தேவபுரா லட்சுமணன் ராஜபதி.
ஓடிக்கோ ஓடிக்கோ. முன்ன போயிருவா. ஆமாம்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். அடிலேகம் இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கட்சியில் கிருஷ்ணன் கல்லூரி, கட்சியில் கிருஷ்ணன் கல்லூரி, கருப்பசாமி மகிழினி நாகம்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அடே அந்த யாராவது செல்லச்சாமி போட்டு எந்திருமாறு கேட்டாங்க, பேரே இல்ல இப்ப கேட்டுவாங்க யாராவது. மூன்றாவது வந்து கொண்ட we Balamurugan பட்டிய, we Balamurugan பட்டியூர் ஓட்டி வருகின்ற சாரதியா
மொத மாட்டை மட்டும் விடு. மொத மாட்டை மட்டும் விடு மகேஷ். அப்படியே ஸ்லோ பண்ணிக்க.
தெரியுமா? 18 சீட்டா? 58ஆ? 58 சீட்டா? மூன்றாவது வந்து கொண்டிருப்பது we Balamurugan பட்டியல், we Balamurugan Pattiyur ஓட்டி வருகின்ற சாரதி பொட்டில் சுரேஷ்.
இப்போ ஸ்லோ பண்ணிக்க. பட்டு பட்டு பட்டு.
நான்காவது வந்து கொண்டிருப்பது, நான்காவது வந்து கொண்டு முதல் செக்யூரிட்டி வருமா? சரி சரி சரி.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது we Balamurugan Pattiyar, we Balamurugan Pattiyar. நான்காவது வந்து கொண்டிருப்பது அசோக்குமார் சுத்திநத்தம் தங்கப்பிரியா எட்டுமே சரக்குடி, தங்கப்பிரியா எட்டுமே சரக்குடி. தமிழ்ச்செல்வி ராஜா தேவராஜ, தமிழ்ச்செல்வி ராஜா தேவராஜ் நகர் ஓட்டி வருகின்ற ஜாரதி ஆப்பனூர் ராஜலிங்கா.
ஓட்டிக்க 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 ஓட்டி.
நான்காவது ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது விஜயன் ரோஹித் குமரெட்டியாபுரம், விஜயன் ரோஹித் குமரெட்டியாபுரம் ஓட்டி வருகின்ற ஜாரதி சக்கமால்புரம் செல்லச்சாமி. ஐந்து ஆறாவது வந்து கொண்டிருப்பது குரு கார்த்தியன் சுப்லாபுரம், குரு கார்த்தியன் சுப்லாபுரம், குரு கார்த்தியன் சுப்லாபுரம். வாங்குறீங்க ஒருத்தருக்கு. முதலாவது வந்து கொண்டிருப்பது நோக்கி முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் ஆச்சார்துறை எஸ்பி ஹோட்டல் கயத்தார், எஸ்பி ஹோட்டல் கயத்தார். இரட்டை திருப்பதி தேவபுரா லட்சுமணன் ராஜபதி, இரட்டை திருப்பதி தேவபுரா லட்சுமணன் ராஜபதி. நேற்று வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது,
ஓட்டிக்க.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கொச்சில் கிருஷ்ணன் கல்லூரணி, கொச்சில் கிருஷ்ணன் கல்லூரணி கருப்பசாமி மகிழினி நாகம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி பருகாக்கலை முருகேஷ். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது We Balamurugan Pattiyar, we Balamurugan Pattiyar ஓட்டி வருகின்ற சாரதி பொட்டல் சுரேஷ்.
கவர் பண்ணுறேன், கவர்.
நான் வந்து கொண்டிருப்பது அசோக்குமார் சுத்திரத்தம் அலவல்லியம்மன் துணை அசோக்குமார் சுத்திரத்தம் தங்கப்பிரியா ஏற்கூவ சரக்குடி தமிழ்ச்செல்வி ராஜா தேவி மாவட்டம் தேவராஜ் நகர், தேவராஜ் நகர் ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது உதன் ரோஹித் குமரெட்டியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி. ஆறாவது வந்து கொண்டிருப்பது குரு கார்த்தியன் சுப்லாபுரம், குரு கார்த்தியன் சுப்லாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி, ஓட்டி வருகின்ற சாரதி எப்பொழுது என்றான் முத்துரா. முதலாவது வந்து கொண்டிருப்பது இரட்டை திருப்பதி தேவபுரா லட்சுமணன் ராஜபதி, இரட்டை திருப்பதி தேவபுரா லட்சுமணன் ராஜபதி.
லைட்டாக ஓட்டிக்க, லைட்டாக ஓட்டிக்க.
ஸ்ரீ வானமாமலை பெருமாள் ஆச்சாரியர் எஸ்வி போட்டில் கயத்தார் ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா கருப்பு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கட்டில் கிருஷ்ணன் கல்லூரணி கருப்பசாமி பாண்டியன் மகிழினி நாகம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மருகால்கலை முருகே துணை சாரதி. கொடிக்கார் கயத்தார் ராஜா, நீ கொடிக்கார் உனா மருகால்கலை முருகேஷ். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது we Balamurugan Pattiyar, we Balamurugan Pattiyar, we Balamurugan Pattiyar ஓட்டி வருகின்ற சாரதி பொட்டல் சுரேஷ் விக்கி.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
நான்காவது வந்து கொண்டிருப்பது அசோக்குமார் தொட்டிநத்தம் அழகுவல்லிய மந்திரி அசோக்குமார் தொட்டிநத்தம். அடே அக்கா தம்பி பைக் இறங்கிக்கோங்க, அக்கா பைக் இறங்கிக்கோங்க, மாடு மேல வந்து இறங்கிக்கோங்க, உங்க நல்லது சொல்றேன். முதலாவது வந்து கொண்டிருப்பது கடைசி சீட்டு 59. சீட்டு எடுக்க யாரும் பைக் ஓடிறாதீங்க, பரிசு கொடுத்துறாதீங்க, தயவு யாரும் வராதீங்க, யாரும் ஓடி விடாதீங்க. எடுத்த முதலாவது வந்து கொண்டிருப்பது இரட்டை திருப்பதி தேவபுரா லட்சுமணன் ராஜபதி ஸ்ரீ வானமாமலை பெருமாள் ஆச்சாரியர்களை எஸ்பி ஓட்டல் கயத்தார், எஸ்பி ஓட்டல் கயத்தார் ஓட்டி வருகின்ற ஜாரதிய கயத்தார் ராஜா கருப்பு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கச்சில் கிருஷ்ணன் கல்லூரணி, கச்சில் கிருஷ்ணன் கல்லூரணி, கச்சில் கிருஷ்ணன் கல்லூரணி கருப்பசாமி பாண்டியன் மகிழினி நாகம்பட்டி ஓட்டி வருகின்ற ஜாரதி மருகாச்சாரி முருகை சுரேஷ். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது, மூன்றாவது வந்து கொண்டிருப்பது, மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஈவி பாலமுருகன் பட்டியல், ஈவி பாலமுருகன் பட்டியல், ஈவி பாலமுருகன் பட்டியல் ஓட்டி வருகின்ற சாரதி பொட்டல் சுரேஷ். இரண்டாவது வண்டிக்காரங்க அடைக்கக்கூடாது தம்பி, அடைக்கக்கூடாது. விக்கி சுரேஷ், சுரேஷ்.
நிப்பாட்டிக்க.
முதல் பரிசு தட்டி சென்றது கோட்டை திருப்பதி தேவபுரா லட்சுமணன் ராஜபதி வானமாமலை பெருமாள் ஆச்சாரியர் எஸ்பி ஓட்டல் என்னண்ணே?
மாடு வருது, மாடு வருதுண்ணே.
இரண்டாவது வருஷம் தட்டிச்சது கச்சில் கிருஷ்ணன் கல்லூரணி, கச்சில் கிருஷ்ணன் கல்லூரணி கருப்பசாமி பாண்டிய நாகம்பட்டி மகிழினி. மூன்றாவது வரிசை தட்டிய மாடல். மூன்றாவது வரிசை தட்டி சென்று we Balamurugan பட்டியம். ஆம்புலன்ஸ் எழுநூறு, ஆம்புலன்ஸ் எழுநூறு. மாட்டை வசதி ஓகே, மாட்டை வசதி ஓகே. நான்காவது வரிசை தட்டியது அழகன்னியம்மன் துணை அசோக்குமார் சுத்திநத்தம், அசோக்குமார் சுத்திநத்தம்.